நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் எப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் 8வது ஊதியக்குழு அரசு ஊழியர்கள், ஓய்வூதியர்கள், பென்ஷன் சம்பளம் சார்ந்து சற்று முன் வெளியான முக்கிய தகவல். 8வது ஊதியக்குழு பற்றி ஏதேனும் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளதா, அது சார்ந்த கோரிக்கைகள் ஏதேனும் வைக்கப்பட்டுள்ளதா, அது சார்ந்த தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளதா ஏதேனும்? 8வது ஊதியக்குழு நடைமுறைக்கு வரும் பட்சத்தில் ஓய்வூதியர்களுக்கான பென்ஷன் தொகை, அரசு ஊழியர்களுக்கான சம்பளம் பெறுவதில் குறைந்தபட்ச மற்றும் அதிகபட்ச ஓய்வூதியம் சம்பளம் பெறுவதில் என்ன வகையான மாற்றங்கள் இருக்கும் என்பதை பற்றியும் தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ண எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். நீண்ட நாட்களாக அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் 8வது ஊதியக்குழு எப்பொழுது நடைமுறைக்கு வரும் என்ற எதிர்பார்ப்பில் உள்ளனர். பொதுவாக 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஊதிய குழுக்கள் அறிமுகம் செய்யப்படுகின்றன. 7வது ஊதியக்குழுவின் பரிந்துரைகள் 2016ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி அமல்படுத்தப்பட்டன. இதற்கான அறிவிப்பு 2014ஆம் ஆண்டு வெளிவந்தது. அதேபோல் தற்போது 2026ஆம் ஆண்டு 8வது ஊதியக்குழு நடைமுறைக்கு வரும் என்றால் இந்த ஆண்டு, அதாவது 2024ஆம் ஆண்டு அதற்கான அறிவிப்புகள் வெளியிடப்படுமா என்ற சந்தேகங்களும் எதிர்பார்ப்புகளும் கேள்விகளும் எழுந்துள்ளது. 8வது மத்திய ஊதியக்குழுவின் குறைந்தபட்ச சம்பளம் மற்றும் குறைந்தபட்ச ஓய்வூதியம் அதிகரிக்கும். இப்போது 8வது ஊதியக்குழுவில் ஊழியர் சங்கத்தின் கோரிக்கை ஏற்கப்பட்டால் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 3.68 மாற வாய்ப்புள்ளது. இதன் மூலம் மத்திய அரசு ஊழியர்களின் குறைந்தபட்ச சம்பளம் ரூபாய் 18,000-இல் இருந்து 34,560 ரூபாயாகவும் குறைந்தபட்ச ஓய்வூதியம் 17,280 ரூபாயாகவும் உயரலாம். இதனால் சுமார் 44% ஊதிய உயர்வு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. மத்திய அரசு ஊழியர்களும் ஓய்வூதியதாரர்களும் 8வது ஊதியக்குழு பற்றிய அறிவிப்புக்காக ஆவலோடு காத்திருக்கிறார்கள். வழக்கமான முறைப்படி பார்த்தால் இந்த ஆண்டுக்குள் இதற்கான அறிவிப்பு வர வேண்டும் என்பதால் இதற்கான நம்பிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. பொதுவாக 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஊதியக்குழுக்கள் அறிமுகம் செய்யப்படுகின்றன. 7வது ஊதியக்குழுவின் பரிந்துரைகள் 2016ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி அமல்படுத்தப்பட்டது. இதற்கான அறிவிப்பு 2014ஆம் ஆண்டு வெளிவந்தது. அதன் பின்னர் அதற்கான பணிகள் தொடங்கி அது 2016ஆம் ஆண்டில் அமலுக்கு வந்தது. இதனால் சுமார் 1 கோடி ஊழியர்கள் பயனடைந்துள்ளனர். அடுத்த ஊதியக்குழு மிகப்பெரிய நிதி நன்மைகளை வழங்கும் என்பதால் ஊழியர்கள் இதற்காக ஆவலுடன் காத்திருக்கின்றனர். 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சம்பள கமிஷன் அமல்படுத்தப்படுவதால் மத்தியில் உள்ள பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான 8வது அரசு 8வது ஊதியக்குழுவை ஜனவரி 1, 2026ஆம் ஆண்டு முதல் அமல்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது குறைந்தபட்ச ஊதியம் மற்றும் ஓய்வூதியத்தில் பெரிய மாற்றங்களை கொண்டு வரும் எனவும் நம்பிக்கை ஏற்படுத்தியுள்ளது. எனினும் 7வது ஊதியக்குழுவில் அதன் கால அவகாசம் 2025ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதியுடன் முடிவடையும் என்று கூறவில்லை.
இப்படிப்பட்ட சூழலில் 10 ஆண்டுகளில் இந்த முறை புதிய ஊதியக்குழு அமல்படுத்தப்படுமா இல்லையா என்ற குழப்பங்களும் சந்தேகங்களும் கேள்விகளும் எழுந்துள்ளன. 8வது ஊதியக்குழு குறித்து இதுவரை அரசு தரப்பில் எந்த ஒரு தகவலும் இல்லை. இது குறித்து மத்திய அரசுக்கு கடந்த ஓராண்டாக அரசு ஊழியர்கள் சங்கங்கள் பலமுறை கோரிக்கை விடுத்து வருகின்றனர். எனினும் பட்ஜெட் முடிந்த பிறகு இது குறித்து பேசிய நிதித்துறை செயலர் டி.வி. சோமநாதன், 8வது ஊதியக்குழு 2026ஆம் ஆண்டில்தான் அமல்படுத்த வேண்டும், இதற்கு இன்னும் அதிக நேரம் உள்ளது என்றும் கூறினார். இது சிறிது நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது. பல்வேறு ஊதிய கமிஷன்களின் ஊழியர்களுக்கு கிடைத்த சம்பளம் உயர்வின் விவரம் இதோ. நான்காவது மத்திய ஊதியக்குழு சம்பள உயர்வு 27.6%, குறைந்தபட்ச ஊதிய அளவு 750 ரூபாய். ஐந்தாவது சம்பள கமிஷன் சம்பள உயர்வு 31%, குறைந்தபட்ச ஊதியம் 2550 ரூபாய். ஆறாவது சம்பள கமிஷன் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 1.86 மடங்கு, சம்பள உயர்வு 54%, குறைந்தபட்ச ஊதிய அளவு 7000 ரூபாய். ஏழாவது ஊதியக்குழு ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 2.57 மடங்கு, சம்பள உயர்வு 14.29%, குறைந்தபட்ச ஊதிய அளவு 18,000 ரூபாய். எட்டாவது சம்பள கமிஷன் வருமா வராதா என்பது மிகப்பெரிய கேள்வியாக உள்ளது. இதை பற்றி இரண்டு வெவ்வேறு கருத்துக்கள் உள்ளன. அடுத்த ஊதிய குழு குறித்து அரசாங்கம் இப்போது பரிசீலிக்காது என்றும் ஒரு தரப்பினர் கருதுகிறார்கள். ஆனால் மற்றொரு தரப்பினர் 8வது ஊதிய கமிஷன் கண்டிப்பாக வரும் என்றும், ஆனால் அதற்கான அறிவிப்பு வர நேரமாக கூடும் என்றும் தெரிவித்துள்ளனர். இதற்கு இன்னும் போதுமான நேரம் உள்ளது என்பது இவர்களது வாதமாக உள்ளது. ஆறாவது ஊதிய குழுவிலிருந்து ஏழாவது ஊதிய குழுவிற்கு மாறிய போது ஊழியர்கள் சங்கங்கள் சம்பள திருத்தத்தில் ஃபிட்மென்ட் ஃபேக்டரை 3.68ஆக மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். ஆனால் அரசாங்கம் அதை 2.57ஆகவே வைத்தது. ஃபிட்மென்ட் ஃபேக்டர் மூலம் மத்திய அரசு ஊழியர்களின் குறைந்தபட்ச சம்பளம் 7000 ரூபாயிலிருந்து 18,000 ரூபாயாக உயர்ந்துள்ளது. குறைந்தபட்ச ஓய்வூதியம் 3500 ரூபாயிலிருந்து 9000 ரூபாயாக உயர்ந்தது. பணிபுரியும் ஊழியர்களின் அதிகபட்ச சம்பளம் 2.5 லட்சமாகவும் அதிகபட்ச ஓய்வூதியம் 1.25 லட்சமாகவும் மாறியது. எட்டாவது மத்திய ஊதிய குழுவின் குறைந்தபட்ச சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் அதிகரிக்கும். இதன் மூலமாக அரசு ஊழியர்கள் அடுத்த 8வது ஊதிய குழு எப்பொழுது நடைமுறைக்கும் என எதிர்பார்த்துள்ளனர். மத்திய நிதி செயலர் டி.வி. சோமநாதன் அதற்கான குழு அமைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் மத்திய நிதி செயலர் டி.வி. சோமநாதன் இதற்கான காலங்கள் இன்னும் இருப்பதாகவும் அதனால் அதற்கான அறிவிப்புகள் வரும் என எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த அறிவிப்புகள் தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ண எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.